Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் அதாத மாஃபி இல்மில்லாஹி சலாத்தன் தாஇமத்தன் பி தவாமி முல்கில்லாஹ். Welcome to Ramadan Raiyan Media. இன்றைக்கான பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரமலான் இரண்டாம் பிறையில் செய்ய வேண்டிய ஒரு அமல் என்ன அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ஒரு அமல் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா மிகச்சிறிய ஒரு அமல் தான். இந்த அமல் நம்ம எல்லாராலையுமே செய்ய முடியும். இந்த அமலை வந்துட்டு நீங்க ரமலானுடைய இரண்டாம் நோன்பு அன்னைக்கு செஞ்சுக்கோங்க. ரமலானோட இரண்டாவது நோன்பு எந்த டைம்ல வேணாலும் இந்த அமலை வந்துட்டு நீங்க தாராளமாக செய்து கொள்ளுங்கள். அந்த அமல் என்னன்னா, இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய திருநாமமாகும். யா ராஃபிஉ யா முஇஸ்ஸு யா அல்லாஹ், யா ராஃபிஉ யா முஇஸ்ஸு யா அல்லாஹ், யா ராஃபிஉ யா முஇஸ்ஸு யா அல்லாஹ். இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா வந்துட்டு நீங்க முன்னூற்றி தொண்ணூறு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். முன்பின் சலவாத் மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு நீங்கள் கண்ணியம், உயர்வு மற்றும் செல்வ செழிப்பிற்காக அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்கள். இந்த ஒரு அமலை செய்வதனால பாத்தீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா உங்களுக்கு கண்ணியம், உயர்வு மற்றும் செல்வ செழிப்பை வழங்குவான். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த மாதம் முழுவதும் நோன்பு நோட்கின்ற பாக்கியத்தை வழங்குவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் வழங்குவானாக. ஆமீன். உங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் பார்ப்பதற்கு ரமதான் ரய்யான் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ வேணும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஜஸாக்கல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.